ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பா வந்து நேபாளுக்கு போயிட்டா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். பட் இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய மொபைலில் இருந்திருக்கு போல். வீடியோ வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண வந்து மறந்துட்டேன் போல். ஸோ ஒரு நாள் நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நானும் பாப்பாவும் வந்து கோயில் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்து ரெண்டு பேரும் போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்க்கலாம் வாங்க.
रोक बिस्तारै
வடக்கு தெருக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கப்பானை தூக்க நேரமாகிவிட்டதால் வடக்கு தெரு அருகில் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ
ஸோ பாப்பா வந்து அடம் பிடிக்க மாட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து அங்கே நிறையா டாய்ஸ் விற்றுட்டு இருந்தாங்களா, பாப்பாவுக்கு உடனே கோவம், வாங்கி தர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் நானும் பாப்பாவும் வரோம். தூரத்துலேருந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். பட்டு தூரத்துலேருந்து பார்க்கும்போது கோயில் வந்து குட்டியாக தான் இருக்கும். பட் உள்ளே போய் பார்த்தா பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. செம்மையாக வைப் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவும் நானும். ஆனால் சேட்டை பண்ணிட்டு தான் இருந்தா, ஏதாவது வாங்கி கொடுங்க மம்மி, ஹெவி ஹெவி ரேட்லாம் கேட்குறா ஃப்ரெண்ட்ஸ். 300 ரூபா டாய்ஸு, 400 ரூபா டாய்ஸு, 500 ரூபா டாய்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா எப்படியோ சமாளித்து ஒரு பிபி மட்டும் வாங்கியிருந்தான். ஸோ அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊதிக்கிட்டே இருந்தா பாப்பா. இந்த பிபியோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 50 ரூபா. 50 ரூபா கீழெலாம் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். 50, 100, 200, 300 இந்த மாதிரி திருவிழாவில் வந்து ஹெவி ரேட்டாக தான் இருக்கும் எந்த திங்ஸும். கோயிலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் விளக்கெலாம் ஏற்றினா சாமி கும்பிட்டோம். மேக்ஸிமம் 1 ஹவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோயிலில் இருந்தோம் ரெண்டு பேருமே.
கோயிலுக்கு போன உடனே உட்காந்தே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் விளக்குலாம் ஏற்றினோம். அதுக்கப்புறம் கோயில் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து இந்த கோயில் போனதே இல்லை. ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் போகணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த கோயில் நான் வந்து தூரத்துலேருந்து தான் பார்த்துருந்தேன். பட் இப்போ வந்து மணல்லாம் இது போட்டு நல்லா ஈஸியாக நடக்கிற மாதிரி பாலம் மாதிரி பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நடக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. Hi friends, hi friends, hi friends. Isika வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயும் விளாண்டுட்டு தான் இருந்தா. நான் வந்து உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அவள் என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஸோ பொங்கல் வைக்கிறது, அதுக்கப்புறம் கெடா வெட்டெலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு. பட் ரொம்ப லேட்டாக வந்து வெயிட் பண்ண முடியாது இல்லையா, நாங்கள் வந்து ஒன்றுமே பிரசாதம் எதுவுமே சாப்பிடல, வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அப்பா வந்தார். அப்பா வந்து எங்களை கூப்பிட்டு போனார் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து வரல, ஏன்னா ரிஷப் வந்து வீட்டில் பார்த்துக்கணும் இல்லையா, அதனால் வந்து ரிஷப் டேடி வரல. அப்பா வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டார் எங்களை. பாப்பா கூட போனது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு பாப்பாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணான். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போன உடனே சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கோயில் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் விளக்கேற்றினேன். ஸோ சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. பாப்பா வந்து கரெக்டாக வீடியோ எடுக்கிறா பாருங்கள். விளக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் விளக்கு வந்து ஏற்றலை, நெய் விளக்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றிருந்தேன். ஸோ செம்மையாக சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம் பாப்பாவும் நானும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அந்த மணி ஆட்டுறேன்னு சொல்லிட்டு மணி அந்த கயிறு வந்து சுற்றும் போது ஃப்ரெண்ட்ஸ் மேலே சுற்றிட்டு இருந்த ஃபேனில் வந்து பட்டுருச்சு. செம்ம சேட்டை பண்ணுவாள் ஃப்ரெண்ட்ஸ், துரு துரு துருன்னு இருப்பாள். ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் பேர் எனக்கு தெரியாது, ஆனால் குளத்துக்கு நடுவில் வந்து இந்த கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு பேர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் இருக்க பீப்புள்ஸோட குலதெய்வ கோயில்னு நினைக்கிறேன். பேர் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர்த்துக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் டவுட் இருக்கும், நீங்கள் வந்து நேபாளிஸ், நீங்கள் வந்து என்ன மதம் அப்படின்னு நினைப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஹிந்து மதம் தான். ஸோ எங்களுக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் குலதெய்வம் இருக்காங்க. நேபாள் மலைப்பகுதியில் வந்து குலதெய்வம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்யூச்சரில் வந்து நான் வீடியோ வந்து எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எங்கள் நேபாள் குலதெய்வ கோயில் வீடியோ வந்து கண்டிப்பாக எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். கோயிலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டா. பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாப்பா பார்த்தோன்னே ஒரே ஜாலி, ரெண்டு பேரும் சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் எல்லாருமே சீக்கிரம் சீக்கிரமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பிரசாதம் எதுவுமே சாப்பிடவே முடியல. தம்பி அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு 3 பேரும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து வீடியோஸ் எடுத்து கொடு என்னோடய மொபைலில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. கொஞ்சம் நடக்க முடிஞ்சிச்சு அப்பால். அதனால் வந்து கோயிலுக்கு வந்திருந்தார். வீட்டு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, பாப்பாவோட பார்க்குக்கு போன வீடியோ இருக்குது, அது வந்து அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். இந்த vlog எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.